மலரே நீ மௌனமாகாதே, உன் மௌனம் உன் எதிரிகளை உஷாரடையச் செய்யும். மலரே நீ மௌனமாகாதே, உன் மௌனம் உன் எதிரிகளை உஷாரடையச் செய்யும். நீ வீரம் காத்த வீரத் தலைவனின் வழிவந்த வீரப்பெண் அல்லவா? நீ வீரம் காத்த வீரத் தலைவனின் வழிவந்த வீரப்பெண் அல்லவா? உன்னை கர்ச்சித்த எதிரிக்கு ஒன்றை சொல்கிறேன், வீரம் விளைந்த மண்ணில் தானடா அவளும் விளைந்தாள். உன்னை கர்ச்சித்த எதிரிக்கு ஒன்றை சொல்கிறேன், வீரம் விளைந்த மண்ணில் தானடா அவளும் விளைந்தாள். அவளுக்குள்ளும் இருக்கிறது வீரம், முறத்தால் புலி விரட்டியவள். அவளுக்குள்ளும் இருக்கிறது வீரம், முறத்தால் புலி விரட்டியவள். இவளின் கைகள் துப்பாக்கியும் அணைக்கும், வீரத்தால் எதிரியையும் அழிக்கும். இவளின் கைகள் துப்பாக்கியையும் அணைக்கும், வீரத்தால் எதிரியையும் அழிக்கும். அவளை அவமானப்படுத்தி விட்டதாய் ஆர்ப்பரித்துக் கொள்ளாதே. அவளை அவமானப்படுத்தி விட்டதாய் ஆர்ப்பரித்துக் கொள்ளாதே. அவள் ஆர்ப்பரிக்கும் ஆழ்கடல் நீ, அவளுக்குள் கலக்கும் ஆற்று நீர் நீ. அவள் ஆர்ப்பரிக்கும் ஆழ்கடல் நீ, அவளுக்குள் கலக்கும் ஆற்று நீர் நீ. வரிக்குறவாய் நடைபோட்ட வீரமங்கை அவள், அவளை கர்ச்சிக்க உனக்கு அருகதை இல்லை. வரி வரிக்குறியாய் நடைபோட்ட வீரமங்கை அவள், அவளை கர்ச்சிக்க உனக்கு அருகதை இல்லை. மலரே நிமிர்ந்து செல், உன் வீர வசனங்கள் டிக்டாக்கில் ஒலிக்கட்டும். மலரே அக்கா நீ நிமிர்ந்து செல், உன் வீர வசனங்கள் டிக்டாக்கில் ஒலிக்கட்டும். நீ தலைவன் வளர்த்த வரிப்பூலி வரிப்புலி சேனையின் பொன்னியம் காத்த வீரமகள் அல்லவா? நீ தலைவன் வளர்த்த வரிப்புலி சேனையின் பொன்னியம் காத்த வீரமகள் அல்லவா? துப்பட்டா போட்டு திருநடுவ திரிந்த பரதேசிக்கெல்லாம் உனக்கென்ன அச்சம்? துப்பட்டா போட்டு திருநடுவ திரிந்த பரதேசிக்கெல்லாம் உனக்கென்ன அச்சம்? அவனுக்கு பசி என்றால் வரச் சொல்லு, வாசலில் இருத்தி வைத்து சோறு போடு. நக்குண்டு வாழும் நாதாரி கூட்டங்கள் நடுவழியில் வந்தால் நீ பிச்சை போடு. அவனுக்கு பசி என்றால் வரச் சொல்லு, வாசலில் இருத்தி வைத்து சோறு போடு. நக்குண்டு வாழும் நாதாரி கூட்டங்கள் நடுவழியில் வந்தால் நீ பிச்சை போடு. இதுதான் பெண்ணியம் காத்த புலிப்படையின் மரபு என்று உரக்கச் சொல்லு அக்கா. இதுதான் பெண்ணியம் காத்த புலிப்படையின் மரபு என்று உரக்கச் சொல்லு ஐயா அக்கா. முகம் சுருண்டு மூச்சடங்கி நடுவழியில் வாயடங்கி போய்விடுவான். மலரே மௌனமாகாதே, தொடர்ந்து செல்லு, உன் பணி தொடரட்டும். முகம் சுருண்டு மூச்சடங்கி நடுவழியில் வாயடங்கி போய் போய்விடுவான். மலரே மௌனமாகாதே, தொடர்ந்து செல்லு, உன் பணி தொடரட்டும். நன்றி.
வாழ்த்துக்கள் நெப்போலியன் அண்ணா, நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாவ், சூப்பர்
நான் பிடிச்சு நெப்போலியன் அண்ணன் அந்த வரி
நெப்போலியனா ரொம்ப நன்றியா, உங்களுக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி.
ஓ நன்றி நன்றி.
உங்களுக்கு வ- நெப்போலியன் அண்ணா உங்களுக்கு வார்த்தை, உங்களுக்கு நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகளே இல்லை. உண்மையா உங்களோட க உங்களோட ஒவ்வொரு சொல்லும் வந்து என்ன மெருகூட்டுறது. எனக்கு மட்டுமில்லை, எல்லா பெண்களுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம். எல்லாரும் வரணும்.
ஓம்.
உண்மையிலேயே உங்களோட இப்படி எனக்கு இப்படி செ- இப்படி நீங்க
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நெப்போலியன்,
நீங்க
செய்யணும் இல்லை.
வாழ்த்துக்கள்.
மலரக்கா, நீங்க எங்கட தளத்துல
ஆனா ஆனா
நன்றி நன்றி எல்லாரும் நன்றி.
சிங்கப்பெண்
சரி சரி, உணர்ச்சி
மிக்- மிக்க கோடான கோடி நன்றி அண்ணா. என்னென்றால்
வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு அழுது ஓடக்கூடாது மலரக்கா.
எனக்கு அந்த வரி மாத்திரம் நல்லா பிடிச்சு கொண்டது.
பிந்திய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ யாருக்கு இன்றைக்கு மலரக்கா பிறந்த?
நன்றி அண்ணா, நன்றி எல்லாருக்கும் நன்றி உங்களோட ஆக்கபூர்வமான செயற்பாட்டுக்கு.
இருக்கிறதுக்காக.
இது எனக்கு இல்லை, எல்லா பெண்களும் முன்னுக்கு வரணும்ன்றதான் நான் விரும்புறேன். ஆஹ் அதுக்குத்தான் நான் இதுல நின்று செயற்படுறேன்ன்றதும், இந்த தளம் எனக்கு அந்த களத்தை அமைச்சு தந்திருக்கின்றதுக்கும், இந்த கள இந்த தளத்துக்கு
எதுக்கு எதுக்கு கொஞ்சம் வை. இது அம்மா தான் செய்யும். Sorry sorry.
என்ன நெப்போலியன் அந்த வரி எனக்கு நல்லா பிடிச்சு கொண்டது. என்ன துப்பட்டா போட்டு என்ன அந்த வரி இருக்கா சொல்லுங்க. துப்பட்டா போட்டு நடு வீதியில்
பார் பார்.
இல்ல, அந்த அந்த வரியல் மிகவும் சரியான அருமையான வரி.
அது அந்த வரிதான் அந்த வரிதான் அந்த ம், நம்ம மலரக்காவை தாக்குறவைக்குரிய ம், அஹ், ம், என்ன சொல்றது தோட்டா.
ஆனா உண்மையா நாங்க
அஹ்
ஓ
எதிர்பார்க்க இல்லை என்ன JDL அண்ணா இப்படி வரும்னு சொல்லி.
நெப்போலியன் அண்ணா தான் வ- எனக்கு வார்த்தையே வே- வார்த்தையே இல்லை உங்களை வாழ்த்துறதுக்கு.
சூப்பர்.
நீங்கள் என்ன
துப்பட்டா போட்டு அண்ணா கேளுங்க,
ம். ஓ,
துப்பட்டா போட்டு திருநடுவா திரிந்த பரதேசிக்கெல்லாம் உனக்கு என்ன அச்சம்? அவனுக்கு பசி என்றால் வர சொல்லு, வாசலில் நிறுத்தி வைத்து சோறு போடு.
சூப்பர் வரிய.
நான் உங்களோட திறமைக்கு திறமையை வாழ்த்துறதுக்கு எங்களுக்கு எங்களுடைய ஒரு வரலாறு. நீங்கள் அஹ் நீங்கள் என்ன உங்களோட வார்த்தைகள் வந்து ஒவ்வொன்றும் என்ன மெருகூற்று, என்ன மட்டுமில்லை இந்த கன எல்லா பெண்களையும் மெருகூற்றுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உண்மையா? ஹிஸ்டரி.
அஹ் மிக்க மிக்க நன்றி, கோடான கோடி நன்றி அண்ணா.
எங்கட தளத்திலே எல்லாரும் எங்கட தளத்துல தான் எல்லாரும் இருக்கணும்.
நன்றி நன்றி அக்கா, நன்றி.
அரசியல் இருக்குது, ம், போராளி இருக்குது, க- கவிதை கவிவேந்தர் மாதிரி இருக்கணும், பாட்டுக்காரர் மாதிரி இருக்கணும், ஆஹ் வேற என்ன வேற ம், எல்லாரும் இருக்கணும்.
ம் ம் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு, எல்லா திறமையும்
எல்லாரும் பக்தி பக்தி மயங்கள் இருக்குது.
என்னென்றாலும் இந்த தளம் வந்து இந்த தளம் வந்து எல்லாருக்கும் களம் அமைச்சு கொடுக்குது.
எங்கட தளத்துல இருக்கு. ம்
இப்ப நானும் வந்து என் குரலை வந்து இந்த தளத்தை இந்த களம் அமைச்சு தந்த இந்த தளத்துக்கு தான் முக்கிய நன்றியை சொல்லணும்.
ம்.
எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரைக்குள்ள தான் நாங்கள் வந்து அந்த அந்த எங்கள்கிட்ட இருக்கிற திறமைகளையும் எங்கள்கிட்ட இருக்கிற அஹ், ஆளுமைகளையும் வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒரு களம் இந்த த அதுவும் பெண்களுக்கு அதுவும் பெண்களுக்கு அஹ், உ- உண்மையா நல்ல மரியாதை.
ம். உண்மையா அதை சொல்ல போனா சுரேசனாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இந்த களத்துல யார் வந்தாலும் நீங்கள் மரியாதையாகவும் அஹ், அதே நேரம் அஹ், நீங்கள் ஆளுமை உங்களோட அஹ், இழிவா அரையும் கதைக்காமல் கதைக்கும் போது இந்த களம் இவ்வளவு உங்களை பாதுகாத்து அதுக்குரிய மரியாதைகளை தந்து விடியினம்ன்றதை அஹ், இன்றைய நாளும் இந்த நெப்போலியன் அந்த கவிதையும் எனக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் இது சமர்ப்பணம். அதை அந்த காட்டி நிக்குதுன்றதான் நான் சொல்ல வேண்டியது. நன்றி, கோடான கோடி நன்றி நான் நெப்போலியன். நான் நிறைய விஷயங்களை நீங்க செய்யணும்.
ஓ நன்றி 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 ஐயா.
வாழ்த்துக்கள். வாழ்த்து.
நன்றி.
நெப்- அந்த அண்ணனுக்கும் நன்றி. அவர் ரெண்டு
ஓ, யாருன்னு
ஓ
பேருக்குமே நன்றி.
தெரியல. உண்மையா கோடான கோடி நன்றி இந்த ஆக்கபூர்வமான வேலையை செய்ததுக்கு. எனக்கு இல்ல இது
அ- அ- அவரும் உங்களை மாதிரி ஒரு ஆள் தான்.
உண்மையா நெப்போலியனா சொல்லிருங்க, அந்த அண்ணாவுக்கும் ஒரு நன்றி, பெரிய ஒரு நன்றி.
மிக்க மிக்க நன்றி. யாருன்னு
அதே மாதிரி
ஆமா,
தெரியல. நீங்கள் ம- அதான்
வாசிச்சு இவ்வளவு தூரம் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
அவர் JDL யூடியூப் பார்த்துட்டு இருக்கார்.
நாங்க எதிர்பார்க்க இல்ல.
அஹ், இந்த விடயங்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் மேலும் மேலும் சிறக்கணும் உங்களோட பணிகள் என்றதை வாழ்த்தி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு அஹ், இதை தரணும்ன்றதையும் வாழ்த்தி சொல்றேன். நன்றி.
மலரக்கா நீங்க சந்தோஷமா? நீங்க ஹாப்பியா? நீங்க சந்தோஷமா?
நான் இல்லை,
நன்றி நெப்போலியன் அண்ணா.
வாயில வார வார்த்தைகள்ல தெரியுது தானே வார்த்தை சந்தோஷம் எவ்வளவு உண்டு.
ஓமண்ணா நன்றி நன்றி.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதுதான் தேவை. நீங்க ஹாப்பியா இருக்கணும்,
இதுல என்ன இ-
அதான் இந்த டிக்டாக் தளம் வந்து இந்த டிக்டாக் தளம் வந்து
ஹாப்பியா இருக்கணும். ஏன்னா அன்னைக்கு ஒரு பொழுது நீங்க ஃபீல் பண்ணாதான் இது வரைக்கும் எங்களுக்கு அந்த ஃபீலிங் தான். இனி எல்லாம் ஃப்ரீ பேர்ட்ஸ் அக்கா, மலர் அக்கா. Okay, happy, we happy,
sorry sorry, நான் அன்றைக்கு இல்ல, அது எல்லாற்ற மனதை நீங்க நான் தாக்கிட்டேன் போல எனக்கு. இல்ல அது Okay okay, நன்றி அண்ணா, நன்றி.
we happy.
நான் நெப்போலியன் அண்ணா உங்களுக்கு டைமும் ஆச்சு. ஆனால் வெயிட் பண்ணி கொண்டு வந்து நீங்க செய்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
Yeah.
முந்த நாள்ல இருந்து நேற்று நித்திர கொண்டுட்டார் அக்கா.
ஓ சாரி அண்ணா, அஹ், மன்னிக்கணும் மன்னிக்கணும். ஓகே, உங்களுடைய ஆக்கபூர்வமான செயற்பாடுகள் நீண்டு தொடரணும்.
ஓ.
இந்த ஆ, அஹ், நிறைய பேருக்கு இதுகளை செய்யணும்ன்றதுதான் என்னுடைய ஆசை. நன்றி அண்ணா.
உயிர் உள்ளவரை தொடரும் டாக்டருக்காண்டி.
நிச்சயமா நிச்சயமா.
அதான்.
அதான் டாக்டருக்காண்டி நீங்க நிறைய விஷயங்களை செய்யணும். உம், சில நேரங்கள் குழம்பிடுற நீங்கள் அதுகளெல்லாம் நிதானமாக இதாண்டு செயற்பட்டு வரணும்ன்றதான் என்னண்டு இல்லையோ?
குழப்பம் இல்லை, இப்போ குழப்பங்கள் இல்லை.
ஆமா, எவ்வளவு.